மக்கள் வணக்கம்.
வணக்கங்க.
உங்க பெயர் சொல்லுங்க ஐயா.
குமரேசனுங்க,
எங்க இருந்து பேசுறீங்க?
கோயம்புத்தூருங்க.
மருத்துவர் இருக்காங்க, உங்களுக்கான சந்தேகத்தை கேளுங்க.
வணக்கம், சொல்லுங்க ஐயா.
வணக்கம் சார். இந்த மோட்டாங்க இல்லைங்க, இந்த முட்டி இல்லைங்க.
சொல்லுங்க. சரி, முழங்கை.
முழங்கை முட்டிங்க.
சரி
முட்டியில அந்த எலும்பு மட்டும் மடக்கணும்னா வலியாதுங்க, வெயிட் தூக்குனா வலியாதுங்க.
சரிங்க ஐயா. உங்களுக்கு மூக்கடைப்பு பிரச்சனை இருக்கா? மூக்கடைப்பு,
மூக்கடைப்பு இல்லைங்க சார்.
சைனஸ் பிரச்சனை உண்டா?
அது இல்லைங்க.
இருமல், சளி அந்த மாதிரி எதுவும் பிரச்சனை உண்டா?
என்ன வருங்க
அந்த மாதிரி எல்லாம் இல்ல.
அந்த மாதிரி இருக்குதுங்க. இந்த தும்பல் இதுக்கு இது டெஸ்ட் அலர்ஜி இது இருக்குங்க.
சரி, அந்த மாதிரி அலர்ஜி பிரச்சனை இருக்குல்ல. சரி, இது கையில வலி வந்திருக்கு.
ஆமாங்க ஆமாங்க.
நீங்க கையில ஏதாவது கீழே விழுந்து அடிபட்டுச்சா?
சரி. ஆமாங்க, ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி அடிபட்டுச்சுங்க.
ஏங்க இப்போ எவ்வளவு நாளா இருக்கு வலி? எவ்வளவு நாளா இருக்கு?
மதியம் இப்போ நான் ஒரு 3 மாசமா இருக்குதுங்க.
3 மாசத்துக்கு முன்னால எப்பமாவது அடிபட்டுச்சா?
இல்லை இல்லைங்க.
3 வருஷத்துக்கு முன்னூட்டி அடிபட்டதெல்லாம் இப்ப வலிக்காதுங்க.
சரி சரிங்க.
ஓகேவா? 3 மாசத்துக்கு முன்னூட்டி ஏதாவது அடிபட்டுச்சா?
இல்லை இல்லைங்க.
இல்ல. சரி, ஆனா இருமல், சளி இந்த மாதிரி தொல்லைகள் இருக்கு.
இல்லைங்க. ஆமாங்க.
சரிங்க, போனை கட் பண்ணிருக்கேன், அதுக்கு விளக்கம் சொல்றேன். அதாவது மூளை கழுத்துல இருந்து வரக்கூடிய நரம்பு, நம்ம கையை இயக்கக்கூடிய நரம்பு, விரல்களை இயக்கக்கூடிய நரம்பு, கழுத்து மூளையில இருந்து கழுத்து தண்டுவட பகுதியா கைக்கு வரக்கூடிய நரம்பு, அந்த சைனஸ் குழி அங்க இருந்து வரக்கூடிய வழிகள்ல சளி தொல்லைகள் ஏற்பட்டு அங்க உள் வீக்கம் ஏற்பட்டு நரம்பு அழுத்தும் போது வலி இருக்கும். சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு தோள்பட்டா விரல் எல்லாம் வலி இருக்கும். மூக்கடைப்பு, சைனஸ், ஆஸ்துமா, சளி, தும்மல் அதிகமா இருக்கிறவங்களுக்கு பெரும்பாலும் அந்த கையெல்லாம் உளைச்சல் இருக்கும், வலி பரவும். இதை நிறைய மருத்துவர்கள் வந்து இது எலும்பு பிரச்சனையா எடுத்துக்கிட்டு அறுவை சிகிச்சை பண்றது, கழுத்துல அறுவை சிகிச்சை பண்றதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கழுத்துல வலி வந்துட்டுனா உடனே கழுத்து வலி கிடையாது, அது பக்கத்துல வந்து மூச்சு பாதைகள் வருது, நரம்புகள் வருது, உணவு குழாய் வருது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏதாவது ஒரு இடத்துல இன்ஃபெக்ஷன் ஆகி வீங்கினா கூட உடனே அங்க வந்து பக்கத்துல அந்த ஜாயிண்ட் வந்து வலிக்கிறது நமக்கு எலும்பு வலிச்ச மாதிரி தான் தெரியும். எந்த வலியுமே உடனே எலும்புனாலதான் வலி வருது அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்தக்கூடாது. கழுத்து பக்கத்துல சைனஸ் பிரச்சனைனால நீர் கோர்த்துக்கிட்டுனா, நரம்புல நீர் கோர்த்துக்கிட்டுனா, தலையில நீர் கோர்த்துக்கிட்டுனா, தலையில நரம்புல நீர் கோர்த்துக்கிட்டுனா முழங்கை வலிக்குங்க.
தலையில நரம்புல நீர் கோர்த்துக்கிட்டுனா கையெல்லாம் வலி இருக்கும். கழுத்துல நரம்புல நீர் கோர்த்துக்கிட்டுனா கையெல்லாம் வலி இருக்கும். அதனால நீங்க நேர்ல வரும்போது நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து கைக்கு வர்ற நரம்புல நீர் கோர்த்துக்கிட்டா, அல்லது சளி தொல்லைகள்னால உங்களுக்கு வந்து கையில வலி இருக்கா, அல்லது ஏதாவது பழைய அடிதான் உங்களுக்கு திருப்பி வலியை உருவாக்குதா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அதற்கேற்றார் போல சிகிச்சை கொடுத்து குணப்படுத்தி எல்லாம் வந்து பாருங்க.